ஏன் கீதாம்மா என்னாச்சு? யார் என்ன சொன்னாங்க? சொல்கிறேன் மணி. என்னாச்சு கீதா? உனக்கு இதே வேலையா கீதா? யார்கிட்டயாவது ஃபோனில் பேசி யாராவது உன்னை ஏதாவது சொன்னால் போச்சு, கவலைப்பட்டுட்டே உட்காந்துருப்பேன். நான் தான் சொன்னேன்ல, காலையில் படித்து படித்து சொன்னேன்ல, ஏன் கேட்க மாட்டேங்கிற? சொல்கிறதையே கேட்கறது இல்லை கீதா, மனசு சரியில்லைன்றது. அப்புறம் வேணாம் மம்மி, நேத்தே ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிட்டு போதும். என்னாச்சு? சோலோ யார்கிட்ட பேசி யார்கிட்ட ஹர்ட் ஆனீங்க சொல்லுங்க? யார்கிட்ட? மேகநாதன் சும்மா வம்பிழுப்பாரு, அப்புறம் சரியாயிரும். குளிச்சுட்டு வரீங்களா? ஓகே மணி. மம்மி நீங்கள் கமெண்ட் பார்க்கல. நான் பார்க்கலையா? என்ன சொன்னாங்க? யாரு? ஆமாம் கார்த்திக் ராம், உங்களோட கமெண்ட் காமிக்குதா என்னன்னு தெரில சோலோக்கு. கீதா ஓகே மணி. என்னாச்சு கீதா? என் மனசுல திறக்க கீதா. ஆமா கீதா, மனசை திறக்க கீதாவா? ஜெட்டி மாமா கேட்குறாரு பாரு கீதா. ஷாம் கார்த்திக் ராம். என்னாச்சு ஷாம்? யாரு? ஏற்கனவே வந்த ஷாமா? எனக்கு தெரியலையே ஷாம். மொபைலில் யாராவது சொன்னாங்களா? சொல்லு கீதா. இப்போ சொல்லு கீதா, எதனால மனசு சரியில்லைன்னு மட்டும் சொன்னா எப்படி? இல்லையா மணி? எதனாலன்னு சொல்லணும்ல மணி. என்னாச்சா? மலர் பேசுறதுனால நல்லவ கெட்டவதான்னு தெரியும். ஓகே, ஃபோனில் சொல்றியா மணி? ஓகே. சாமியே சரணம் ஐயப்பா. வாங்க, வணக்கம் சந்துரு. சாமியே சரணம் ஐயப்பா, வாங்க சாமி. ஏன் சோலோ மெகா பார்க்கலையா? மெகா நல்லா தான் பேசினாரு, ஏதாவது கமெண்ட் பண்ணியிருப்பாரு, உடனே கோச்சுக்குவாங்க. கார்த்திக் சாம் நல்லதை பேசுங்க சாம், யாரையா இருந்தாலும் சரி நல்லதை பேசுங்க. பேட் வேர்டு யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா இங்கே லேடிஸ் எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க, பேடாக கமெண்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? ஓகேம்மா கீதா, குளிச்சுட்டு வரேன் கீதாம்மா, பொறுமையாயிரு. ஓகே மலர் நோனோ, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை சுஜி. ஓகே. அச்சோ ஐயோ ஐயோ, நான் பேட் கமெண்ட். ஆமாம், நோ நோ பேட் கமெண்ட். அதுதான் ஜெட்டி மாமா, அது யாராக இருந்தாலும் சரி சாம சொல்லிட்டே அடுத்த திருப்பு பேடு கமெண்ட் ஏதாவது போட்டிங்கன்னா டைம் அவுட் கொடுத்துருவேன் தங்கம். சாரிடா தங்கம். அதனால நல்ல லைவ் போயிட்டுருக்கு, நல்லதாக பேசுங்கப்பா. யாரையும் நீங்கள் பேடாக கமெண்ட் பண்ண வேணாம். 10 PM live வரேன். ஓகே. ஓ 10 மணிக்கா? மணி 10 என்ன மணி? என்ன மணி இப்போ 9:30 தானே ஆகுது. சோலோ ஃபன்னா யாராச்சும் பேசினா? ஆமாம், ஃபன்னா யார் பேசினாலும் சோலோ டக்குன்னு கோவம் வந்துடுது. அதுதான் என்னன்னு தெரில சுஜிமா, எதுக்கு எடுத்தாலும் கோச்சுக்கிறா.
கீதா இப்ப வரீங்களா லைவ்ல? சீரியஸா பேசுறாரா? இல்லடா தங்கம், அப்படிலாம் யாரும் பேச மாட்டாங்க. விளையாட்டா தான் பேசுவாங்க. நீ தான் தப்பா எடுத்துக்கிற சோலோ. தீபக் அடி பேரழகே உன்னை சேர்த்திடவே இந்த நாணயம் ஒரு சாட்சி. யாருக்கு தீபக்? சுஜிதாக்கா சோலோக்கா அந்த பாட்டு? மம்மி என்ன தங்கம், யாராவது சும்மா ஃபன்னா விளையாட்டுக்கு பேசினாலே நீ டக்குன்னு கோவப்படாதடா தங்கம். எல்லாரும் ஜாலியாக தான் பேசுவாங்க. யாருப்பா ஷாம்? பாத்தியாமா அவ யாரம்மா? ஷாம் யாரு என்ன சொன்னா? ஐடி பெயரை பாரு ஜட்டி மாமா. கீதா, அவர் விளையாட்டுக்காக எல்லாரும் சந்தோஷமா சிரிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பேர் வச்சிருக்காரு. அவர் பேர் கிறிஷுப்பா. இப்ப இல்ல, ஆரம்பத்துலேருந்து அந்த பையன் வந்து நம்மளோட லைஃப்க்கு வர ஒரு நல்ல பையன், நல்ல ஒரு சூப்பரான டைப் கீதா. தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரி சொல்ல வேணாம். கிறிஷ் எப்படி இருக்கேன்னு கேளு. ஜட்டி மாமான்னு பேர் வச்சிருக்கிறது ஒரு சிரிக்கணுங்கிறதுக்காக தான். பேரை மாற்ற சொன்னா அவர் கிறிஷ்ன்னு உடனே மாத்திடுவார். ஓகேவா கீதா? நானா மம்மி? ஓகே மம்மி. இல்லடா தங்கம், சட்டு சட்டுன்னு கோவப்படாம எல்லாரையும் நல்லபடியா புரிஞ்சுட்டு பேசுங்க அப்படின்னு சொன்னேன்டா. எல்லாரும் விளையாட்டா தானே பேசுறாங்க, நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க, எல்லாத்தையும் விளையாட்டா எடுத்துக்கோங்க, அதான் சொன்னேன். சோலோ சோலோ நான் இருக்கேன்டா, don't worry. Karthik Ram லைன்ல இருக்காரு, உனக்கு காமிக்கலையா? மெகா எப்போதும் பேசுவார், அவர் சும்மா ஏதாவது கமெண்ட் பண்ணுவான்ப்பா. என் மருமகன் அப்படிலாம் கிடையாது, நல்ல பையன். ஹாய் கீதா. சரத் வாங்க, வணக்கம் சரத்.